Hi everyone, welcome to our channel Aathichoodi T N P S C Academy. Myself Bharat. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா நேரம் மற்றும் வேலை time and work டாபிக்ல இருந்து சம்ஸ் பார்க்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், எயித்து தேர்ட் டேர்ம் புக்கில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஒன்ல இருக்கிற சம்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஷின் நம்பர் ஒன், கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படின்னு கொடுத்துட்டு அதில் ஒரு நாலு கொஷின் இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். ரைட், கொஷின் போயிடலாம். ஃபர்ஸ்ட், ஏ என்பவர் ஒரு வேலையை மூன்று நாட்களிலும் பி என்பவர் ஆறு நாட்களிலும் முடிப்பர் எனில் கமா இருவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த வேலையை டேஸ் நாட்களில் முடிப்பர். ரொம்ப ஈஸியாக அதை சால்வ் பண்ணலாம். சில பேர்த்துக்கு இந்த ரெண்டு பேர் வந்தால் ஒரு ட்ரிக்ஸ் தெரியும், ரைட்டா? அந்த ரெண்டு பேர் வந்தால் மட்டும் அந்த ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி ஃபாஸ்ட்டாக போட முடியும். சில பேர் எல்சிஎம் மெத்தட் யூஸ் பண்ணி போடுவாங்க. இது ரெண்டு இல்லாமல் எல்லா கொஷினுக்கும் ஒரு எளிமையாக எல்சிஎம்மே இல்லாமல் ஒரு ட்ரிக் நான் சொல்லித்தரேன். ஸோ எல்லா time and work வந்தாலே இந்த கான்செப்ட் யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணலாம், ரைட்டா? ஸோ பார்க்கலாமா? ஸோ பாருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிற டேட்டாவை எடுத்து எழுதணும், ரைட்? என்ன கொடுத்துருக்காங்க? ஏ ஒரு ஒர்க்கை மூணு நாளில் கம்ப்ளீட் பண்றாரு. ஏக்கு என்ன ஒர்க்கை அசைன் பண்றாங்களோ கொடுக்குறாங்களோ அதே ஒர்க்கை பி கிட்ட கொடுத்தா அவர் அந்த ஒர்க்கை ஆறு நாள்ல கம்ப்ளீட் பண்றாரு, ரைட்டா? இப்ப கேள்வி, ரெண்டு பேரும் சேர்ந்தா அந்த ஒர்க்கு எத்தனை நாள்ல முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்களா? ரைட், இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். செகண்டு, நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது அவங்க செய்யற ஒர்க்கு, டோட்டல் ஒர்க் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். டோட்டல் ஒர்க் இது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்ப ஏ ஒரு வேலையை கம்ப்ளீட் பண்ண எத்தனை நாள் எடுத்துக்கிறாரு? மூணு நாள். பி எத்தனை நாள் எடுத்துக்கிறாரு? ஆறு நாள். இது அப்படியே எடுத்துக்கோ, ரேஷியோல மூணு இஸ் ஆறுன்ட்டு எடுத்துக்கோ, ரைட்டா? சோ இது அவங்களோட நாட்களின் விகிதம். இவங்களோட நாட்களின் விகிதம் திறமையின் விகிதமா வரப்போ அப்படியே மாறும். மூணு இஸ் ஆறுனா ஆறு is மூணு. சுருக்க முடிஞ்சா சுருக்கி மாத்திக்கலாம். இப்ப எப்படி சுருக்கலாம்னா, இது ரெண்டையும் காமனா எந்த நம்பரால் அடிக்க முடியும்? மூணால் அடிக்க முடியுமா? மூணு ஒரு தடவை, மூணு ரெண்டு தடவை. ஸோ என்ன வந்திருக்கு? ஒன் is to two. இதை எழுதுறப்போ திறமையின் விகிதமா எழுதுறப்போ அப்படியே திருப்பி ஒன் is to டூவை டூ is to ஒன்னு எழுதிக்கணும். ஸோ இந்த நேரம் மற்றும் வேலை டைம் அண்ட் ஒர்க்கு கம்ப்ளீட்டா ஃபர்ஸ்ட் லைன் வர்றது எல்லாமே நாட்கள், செகண்ட் லைன் வர்றது திறமை, எஃபிசியன்சி, ரைட்டா? சரி, இந்த எஃபிசியன்சி பார்த்தீங்கன்னா எப்பயுமே மாறாது, எஃபிசியன்சி எப்பயுமே மாறாது, ரைட்? சரி, இப்போ கவனிங்க, இதை நம்ம கரெக்டாக தான் கண்டுபிடிச்சிருக்கிறோமா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, இதை ரெண்டை மல்டிப்ளை பண்ணாலும் இதை ரெண்டை மல்டிப்ளை பண்ணாலும் ஒரே ஆன்சர் வந்தா நீங்க இந்த இடத்துல அடிச்சது எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். செக் பண்ணலாமா? Three into two six, six into one six, so six. Total work எத்தனை? சிக்ஸ். அப்போ இப்போ நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து ஆறு வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க, இதுதான் கேள்வி, ரைட்டா? சரி, நான் என்ன சொன்னேன்? திறமை மாறாதுன்னு சொன்னா ஏவோட திறமை ஒரு நாளைக்கு ரெண்டு வேலை செய்யறது, பியோட திறமை ஒரு நாளைக்கு ஒரு வேலை செய்யறது. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறப்ப மூணு வேலை தானே முடியும். ஏன்னா ஏ ஏவால ஒரு நாளைக்கு ரெண்டு வேலை தான் செய்ய முடியும், பியால ஒரு நாளைக்கு ஒரு வேலை தான் செய்ய முடியும். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரு நாளைக்கு மூணு வேலை தான் செய்ய முடியும். ஒரு நாளைக்கு மூணு வேலை செஞ்சா ஆறு வேலையை எத்தனை நாள்ல செஞ்சிருப்பாங்க? ரெண்டு நாள்ல செஞ்சிருப்பாங்க. ஸோ ஆன்சர் டூ டேஸ், அவ்வளவுதான். ஓகேவா? ரொம்ப அழகா ஈஸியா போட்டுடலாம். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்ல தேர்டு, ஏ என்பவர் ஒரு வேலையை இருபத்தி நான்கு நாட்களில் முடிப்பார். Full stop. ஏ மற்றும் பி ஆகியோர் ஒன்றாக இணைந்து ஒரு வேலையை ஆறு நாட்களில் முடிப்பர் எனில் கமா பி என்பவர் தனியே அந்த வேலையை டேஸ் நாட்களில் முடிப்பார். பாப்பமா? ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன சொன்னேன்? கொடுத்திருக்கிற டேட்டாவை எடுத்து எழுதணும். ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரு வேலையை எத்தனை நாள்ல முடிக்கிறதா சொல்லியிருக்காங்க? ஆறு நாள். அதே ஒர்க்கை ஏ மட்டும் செஞ்சா எத்தனை நாள்? இருபத்தி நாலு நாள். ரைட்டா? ஏ மட்டும் செஞ்சா இருபத்தி நாலு நாள், ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா ஆறு நாள். இப்ப கேள்வி, அப்ப அதே ஒர்க்கை பி தனியா செஞ்சா எத்தனை நாள்? ரைட்டா? நெக்ஸ்ட் கண்டுபிடிக்க வேண்டியது டோட்டல் ஒர்க். அதுக்கு என்ன சொன்னோம்? இங்க வந்திருக்கிற நம்பர் அப்படியே தனியா எடுத்துக்கோ, twenty four is to six, இது நாட்கள். ஸோ அந்த நாட்கள்ல இருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? திறமையோட விகிதம் கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த ரெண்டு நம்பரையும் காமனா ஏதாவது ஒரு நம்பரால கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்க. பாருங்க, ஆறு ஒரு தடவை, ஆறு நாலு தடவை. அப்ப நமக்கு என்ன வந்திருக்கு? Four is to one. இங்க எழுதுறப்ப மாத்தி எழுதணும், ஒன் is to four. அடுத்தது செக் பண்றதா இருந்தா செக் பண்ணிக்கலாம். Twenty four into one twenty four, six into four twenty four. ஒரே ஆன்சர் வந்துருச்சா? அப்போ நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கோம். ரைட். திறமை பத்தி என்ன சொன்னேன்? ஃபர்ஸ்ட் லைன் வர்றது ஃபுல்லா நாட்கள், செகண்ட் லைன்ல வர்றது திறமை. திறமை மாறாது. ஏவோட திறமை ஒரு நாளைக்கு ஒரு வேலை செய்யறது. ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா ஒரு நாளைக்கு எத்தனை வேலை செய்யறாங்க? நாலு வேலை செய்யறாங்க. ஸோ இந்த நாலுல யாரோட திறமை இருக்கு? ஏவோட திறமையும் இருக்கு, பியோட திறமையும் இருக்கு. திறமை மாறாது. ஏவோட திறமை ஒரு நாளைக்கு ஒரு வேலை. அப்ப இந்த நாலுல ஒரு வேலையை ஏ செய்யறானா, அப்ப நாலுல ஒண்ணு தான் ஏ செஞ்சிருக்கானா, மீதி எத்தனை இருக்கு? மூணு. அப்போ பி ஒரு நாளைக்கு மூணு வேலை செய்வான். அப்ப பியோட திறமை ஒரு நாளைக்கு மூணு வேலை செய்யறது. ஒரு நாளைக்கு மூணு வேலை செஞ்சா இருபத்தி நாலு வேலை எத்தனை நாள்ல முடியும்? மூவெட்டு இருபத்தி நாலு. So answer eight days. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகா ஈஸியா போட்டுடலாம். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்ல ஃபோர்த்து, ஏ என்பவர் தனியே ஒரு வேலையை முப்பத்தைந்து நாட்களில் முடிப்பார். Full stop. B ஆனவர் கமா ஏயை விட நாற்பது சதவீதம் கூடுதல் திறன் வாய்ந்தவர் எனில் கமா பி ஆனவர் அந்த வேலையை டேஸ் நாட்களில் முடிப்பார். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து எழுதிக்கலாமா? ரைட். ஸோ பாருங்க, ஏ ஒரு வேலையை முப்பத்தி அஞ்சு நாள்ல முடிக்கிறதா கொடுத்துருக்காங்க. ஏ ஒரு வேலையை முப்பத்தி அஞ்சு நாள். அடுத்து பி ஆனவர் ஏயை விட நாற்பது சதவீதம் கூடுதல் திறன் வாய்ந்தவர். அடுத்து பி பத்தி திறமையை பத்தி பேசியிருக்காங்க. திறமை எங்க வரும்? செகண்ட் லைன்ல வரும். ரைட். பி ஏ விட எத்தனை பர்சன்டேஜ் அதிக திறமைசாலி? நாற்பது பர்சன்டேஜ் திறமைசாலி. கம்பேர் பண்ணியிருக்காங்க. பிஏ ஏவோட கம்பேர் பண்றாங்க. கம்பேர் பண்ணலனா, நம்ம பர்சன்டேஜ் நடத்துறப்பெல்லாம் சொல்லியிருக்கோம், கம்பேர் பண்ணலனா இண்டிவிஜுவலா ரெண்டு பேருமே, இப்போ ஏவும் நூறு பர்சன்டேஜ் திறமசாலி தான், அதே மாதிரி பியும் நூறு பர்சன்டேஜ் திறமசாலி தான். எப்போ கம்பேர் பண்ணலைன்னா, ஆனா இங்க கம்பேர் பண்ணிருக்காங்க. என்னன்னு, பி இவனை விட நாற்பது பர்சன்டேஜ் அதிகம். அப்ப இவன் நூறுன்னு வச்சுக்கிட்டா பி நம்ம என்னன்னு வச்சுக்கலாம், நூத்தி நாற்பதுன்னு வச்சுக்கலாம். ரைட்டா? இது என்னது? திறமை. அதனால செகண்ட் லைன், நாட்கள் ஃபர்ஸ்ட் லைன். ரைட்டா? சரி, இவ்வளவுதான் கொஸ்டின். ஏ ஒரு வேலையை முப்பத்தஞ்சு நாள்ல செய்வான், பி ஏவை விட நாற்பது பர்சன்ட் அதிக திறமசாலி. அப்படின்னா பி அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பான்? ரைட்டா? இப்ப கவனிங்க, இதுக்கு முன்னாடி ரெண்டு கொஸ்டின்லயும் நமக்கு நாட்கள் கிடைச்சது, அதை அடிச்சு நம்ம திறமை கண்டுபிடிச்சோமா? இப்ப திறமை கண்டுபிடிச்சு கிடைச்சிருக்கு, இதுல இருந்து நாட்கள் ஈஸியா கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த திறமையை ரேஷியோல எடுத்துக்கிட்டு பாருங்க, பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் கேன்சலா, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சலா, இங்க ரெண்டால் அடிச்சா அஞ்சு தடவை, இதை ரெண்டால் அடிச்சா ஏழு தடவை. அப்ப என்ன வந்திருக்கு? அஞ்சு ஈஸ்ட் ஏழு. இது திறமைக்கான விகிதம். இது அப்படியே நாட்களுக்கு போனா என்ன பண்ணுவோம்? மாத்தி எழுதிக்கணுமா? அப்போ ஏழு இங்க அஞ்சுன்னு வரும், ஏழு அஞ்சு. ரைட். இப்ப கவனிங்க, ஏவை எடுத்துக்கோங்க. ஏ ஓட நாட்களின் பாகம், ஏன்னா இதுதானே ரேஷியோ தானே, எத்தனை பாகம்? ஏழு பாகம். சோ அப்ப ஏழு பாகத்துக்கு எத்தனை நாள்? முப்பத்தஞ்சு நாள். ஏழு பாகத்துக்கு முப்பத்தஞ்சு நாள்னா ஒரு பாகத்துக்கு எத்தனை நாள்? அஞ்சு நாள். ஒரு பாகத்துக்கு அஞ்சுனா அஞ்சு பாகத்துக்கு ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. அப்போ அந்த ஒர்க்கை பி கம்ப்ளீட்டா முடிக்க எத்தனை நாள் ஆகும்? இருபத்தஞ்சு நாள் ஆகும். அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியா போட்டுடலாம். புரியுதான்னு பார்த்துக்கோங்க. ஸோ ரெண்டு பேருமே இண்டிவிஜுவலாக சொன்னா நூறு நூறு பர்சன்டேஜ் திறமசாலிகள். கம்பேர் பண்ணாதான் எப்பயுமே பர்சன்டேஜ் மாறும். இங்க கம்பேர் ஒப்பிடுறாங்க. என்னன்னு, பி ஏ விட நாற்பது பர்சன்ட் அதிகம். அப்போ இங்க நூறா இருந்தா நூத்தி நாற்பதுன்னு வச்சுக்கலாம். ரைட்டா? ஸோ அப்போ நான் என்ன பண்றேன், திறமையிலிருந்து திறமையோட விகிதம் என்னன்னு பாக்குறேன், அஞ்சு ஈஸ்ட் ஏழு. திறமையின் விகிதம் நாட்களின் விகிதமா வரப்ப அப்படியே எதிர்மாறல் மாதிரி வரும். ஸோ அப்போ அஞ்சு ஈஸ்ட் ஏழுங்கிறது ஏழு ஈஸ்ட் அஞ்சு. ஏழு பாகத்துக்கு முப்பத்தஞ்சு நாள்னா அஞ்சு பாகத்துக்கு எத்தனை நாள்? அவ்வளவுதான். ரொம்ப எளிமையா சால்வ் பண்ணலாம். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்ல ஃபிஃப்த், ஏ என்பவர் தனியே ஒரு வேலையை பத்து நாட்களிலும் பி ஆனவர் தனியே பதினைந்து நாட்களிலும் முடிப்பர். Full stop. அவர்கள் இந்த வேலையை ரூபாய் ரெண்டு லட்சத்து ரெண்டு லட்சம் தொகைக்கு ஒப்புக்கொண்டனர் எனில் ஏ பெறும் தொகை டேஸ் ஆகும். ரைட், இப்போ சம்பளத்தை பிரிச்சு கொடுக்கணும். ரைட், ஸோ ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல எடுத்து எழுதிக்கலாம். பாருங்க, ஏ ஒரு ஒர்க்கை பத்து நாள்ல கம்ப்ளீட் பண்றாரு. அடுத்து பி ஒரு ஒர்க்கை பதினஞ்சு நாள்ல கம்ப்ளீட் பண்றாரு. ரைட்டா? இது நாட்கள். எப்பயுமே சம்பளத்தை பிரிச்சு கொடுக்கணும்னாலே திறமையை வச்சுதான் பிரிச்சு கொடுக்கணும். ரைட்டா? அப்ப திறமை கண்டுபிடிக்கணும் என்ன பண்ணலாம்? அந்த நாட்கள் அப்படியே தனியாக எடுத்துக்கலாமா? டென் is to fifteen. ரெண்டையுமே அஞ்சால் அடிக்கலாம். அஞ்சு இன்ட்டு ரெண்டு, அஞ்சு இன்ட்டு மூணு. ஸோ அப்போ நமக்கு நாட்களின் விகிதம் என்ன வந்திருக்கு? Two is to three. அப்போ திறமைக்கு வரப்ப அப்படியே மாற்றி three is to two, three is to two. இதுதான் அவங்களுடைய திறமையின் விகிதம். திறமையை வச்சுதான் சம்பளத்தை பிரிக்கணும்னு சொன்னேன். அப்ப ரேஷியோலுக்கு ரெண்டு நம்பர், விகிதத்தில் இருக்கிற ரெண்டு எண்களையும் கூட்டிக்கோ. மூணு பிளஸ் ரெண்டு அஞ்சு. ஸோ மொத்த பாகம் அஞ்சு. மொத்த பாகம் எதுக்கு ஈக்குவல்? மொத்த மதிப்பு. இங்க மொத்தமா ரெண்டு பேத்துக்கு எவ்வளவு சம்பளம்? ரெண்டு லட்ச ரூபா.
ஓகேவா? அப்போ அஞ்சு பாகத்துக்கு ரெண்டு லட்சம் அப்படின்னா ஏவோட சம்பளம் என்னன்னு கேட்டிருக்காங்களா? ஏக்கு எத்தனை பாகம்? மூணு பாகம். மூணு பாகத்துக்கு எவ்வளோ? பாரு, அஞ்சு ஒரு தடவை ஐநாங்க இருபது. ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ ஒரு பாகத்துக்கு நாற்பதாயிரம் ரூபா. இப்ப கேள்வி ஏவோட சம்பளம். ஏக்கு எத்தனை பாகம்? மூணு பாகம். அப்போ மூணு இன்ட்டு நாற்பதாயிரம். ஸோ மூணாங் பன்னெண்டு, ரைட்டா? ஸோ அப்படியே அந்த நாலு ஜீரோ போட்டுக்கோங்க. அப்போ ஏவோட சம்பளம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. அவ்வளவுதான். பாருங்க, எப்பயுமே இந்த கொஸ்டின் கிடையாது, எப்பயுமே சம்பளம் கொடுத்துட்டு அந்த சம்பளத்தை ரெண்டு பேத்துக்கு பிரிச்சு கொடுங்கன்னு கேட்டா நீங்க அவங்களுடைய திறமையை வச்சுதான் சம்பளத்தை பிரிச்சு கொடுக்கணும். ஓகேங்களா? ரைட். ஸோ கோடிட்ட இடத்துல இருந்த நாலு கொஸ்டினும் பார்த்தாச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு மீட் பண்றேன். பாய்.